பாலத்தின் கீழ் தெரிந்த மர்ம உருவம், போலீசிற்கு கிடைத்த ரகசிய தகவல், சூடு பிடிக்கும் சீக்ரெட் பிசினஸ், காதிகலங்கும் கோவை மாநகரம். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்தது முதல் கஞ்சா, குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்களுக்கு அதிரடியாக தடை விதிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் தடையை மீறி சிலர் இந்த போதைப் பொருட்களை ரகசியமாக மாநிலம் விட்டு மாநிலம், மாவட்டம் விட்டு மாவட்டம் என கடத்திச் செல்கின்றனர். இது தொடர்பாக போலீசாருக்கு கிடைக்கப்படும் தகவலின் பேரில் அவர்கள் தனிப்படை அமைத்து நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். மேலும் தமிழ்நாட்டில் இந்த பொருட்களுக்கு அதிரடி தடை என்பதால் கேரளா போன்ற வெளிமாநிலங்களிலிருந்து இங்கு கடத்தி விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டத்தில் கடந்த அக்டோபர் 1 முதல் நவம்பர் 23 வரை மாவட்ட உணவு பாதுகாப்பு துறையோடு கோவை போலீசாரும் சேர்ந்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்யும் கடைகளை கண்டறிந்து அந்த கடைகளின் மீது நடவடிக்கை எடுத்துள்ளனர். இவ்வாறு போதைப் பொருட்கள் தொடர்பாக குற்ற செயல் புரிபவர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வரும் போலீசாருக்கு கடந்த சில வாரங்களாக கோவையிலிருந்து கேரளாவிற்கு கஞ்சா கடத்தப்படுவதாக தகவல் கொடுத்துள்ளனர். இந்த தகவலின் அடிப்படையில் கோவை மாவட்ட கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் உத்தரவின் பேரில் தனிப்படை போலீசார் சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுபவர்களை தொடர்ந்து கண்காணித்துள்ளனர். குறிப்பாக கோவை கேரள எல்லைப் பகுதியில் தொடர் கண்காணிப்பில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் போலீசாருக்கு மறுபடியும் ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதில் பொள்ளாச்சி வால்பாறை சாலையில் உள்ள கோட்டூர் மேம்பாலம் அருகே சிலர் நின்று கொண்டிருப்பதாகவும் அவர்கள் ஏதோ சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுவதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தனிப்படை போலீசார் கோட்டூர் மேம்பாலத்திற்கு கீழே நோட்டமிட்டுள்ளனர். அப்போது மேம்பாலத்திற்கு கீழ்ப்பகுதியில் 3 மர்ம ஆசாமிகள் கையில் ஒரு பையை வைத்துக்கொண்டு தீவிரமாக பேசிக்கொண்டு நின்றுள்ளனர். இதனை கவனித்த போலீசார் அவர்களை சுத்து போட்டுள்ளனர். பின்னர் அந்த மூவரின் அருகே சென்று, நீங்கள் யார், இங்கே எதுக்கு நிற்கிறீங்க என விசாரிக்க துவங்கியதும் 3 பேரில் ஒருவன் ஓட்டமிட முயன்றிருக்கின்றான். உடனே அவர்கள் மூவரையும் மடக்கி பிடித்த தனிப்படை போலீசார் அவர்களிடம் இருந்த பையை சோதனை செய்துள்ளனர். அப்போது அந்த பை முழுவதும் கஞ்சா இருந்துள்ளது. இதனை கண்டதும் அதிர்ச்சி அடைந்த போலீசார் மூவரையும் மடக்கி பிடித்து அவர்களிடமிருந்த கஞ்சா பையை பறிமுதல் செய்துள்ளனர். அதன் பின்னர் இந்த மூவரோடு அவர்கள் பையில் இருந்த கஞ்சா பொருட்களையும் கோவை கிழக்கு காவல் நிலைய போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். இதனை அடுத்து காவல் நிலையத்தில் வைத்து அந்த மூவரிடமும் போலீசார் தீவிர விசாரணை செய்துள்ளனர்.
விசாரணையில் 3 பேரில் ஒருவர் தூத்துக்குடியைச் சேர்ந்த ராஜா என்பதும், மற்ற இருவரும் திருநெல்வேலியைச் சேர்ந்த சங்கர், கேரள மலப்புரத்தைச் சேர்ந்த பெண்ணில் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. மேலும் இந்த மூவரும் ஒரிசாவிற்கு சென்று அங்கு 6.50 கிலோ கஞ்சாவை வாங்கியதும், இந்த கஞ்சாவை கோவைக்கு கொண்டு வந்து 2.5 கிலோவை இங்கு விற்பனை செய்வதற்கு வைத்துக்கொண்டு மற்ற 4 கிலோவை பேருந்து மூலமாக கேரளாவிற்கு கடத்த திட்டமிட்டிருந்ததும் தெரிய வந்திருக்கிறது. இதனை அடுத்து 6.5 கிலோ கஞ்சாவையும் பறிமுதல் செய்த போலீசார் மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்துள்ளனர். கடந்த சில தினங்களுக்கு முன்பு வால்பாறை பகுதியில் இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமார் தலைமையில் போலீசார் 4 கிலோ கஞ்சா பொருட்களை பறிமுதல் செய்திருக்கும் நிலையில் மறுபடியும் கோவையில் கஞ்சா பொருட்கள் பிடிபட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.